எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக ஜும்ஆ என்ற தொழுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், உங்கள் அனைவர் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக பிரார்த்தனை செய்தவனாக இன்றைய ஜும்ஆவுடைய உரையில் அலட்சியமாக கருதப்படும் சிறிய பாவங்கள் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் சில செய்திகளை நாம் அறிய இருக்கின்றோம். இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கின்ற சமுதாயம் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்கான ஒரு வாழ்க்கையாக, வாய்ப்பாக அமைத்துக் கொண்டு சுவனம் என்ற அந்த நற்செய்தியை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நம்மை இந்த உலகில் படைத்து வைத்திருக்கிறார். அப்படி படைக்கப்பட்டிருக்கின்ற மனிதர்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு குணம் எது என்றால் பொடுபோக்குத்தனம், அலட்சிய குணம் இருக்கவே இருக்கக்கூடாது. அது மார்க்கம் சம்பந்தப்பட்ட கடைபிடிக்கக்கூடிய சட்டத்திட்டங்களாக இருந்தாலும் வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் அதிலும் அலட்சியம் இருக்கக்கூடாது. உலகம் தொடர்புடைய வியாபார ரீதியான கொடுக்கல் வாங்கல் அல்லது பொருளாதாரம் ஈட்டக்கூடிய வியாபாரமாக இருந்தாலும் அதிலும் நாம் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. மறுமை சார்ந்த விஷயங்களில் அலட்சியமாக நாம் இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். சூரத்து ரூம் குர்ஆனுடைய 30வது அத்தியாயம் சூரா 7வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், அலட்சியமாக இருந்தால் யாரெல்லாம் அப்படி அலட்சியமாக இருப்பார்கள் என்றால் யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா, அவர்கள் இந்த உலக வாழ்க்கையின் வெளித்தோற்றத்தை அறிந்து கொண்டார்கள். அதனால உலக வாழ்க்கையில் பெரும்பான்மையான மக்கள் அலட்சியம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. உலகத்தில் எப்படி வாழணும், எதையெல்லாம் வியாபாரம் செய்தால் சம்பாதிக்க முடியும் என்ற விஷயத்தில் அலட்சியமுடையவர்கள் எத்தனை பேர் நம்மில? யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படி இருந்தால் அவன் பைத்தியக்காரத்தனமாகத்தான், ஒரு லூசாகத்தான் இருக்க முடியும். உலக ரீதியாக உலக வாழ்க்கையில் அவன் முன்னேற வேண்டும் என்றால் அதிலே அவன் அலட்சியவாதிகளாக அவன் இருக்கிறான் என்றால் அவன் பைத்தியக்காரனாகத்தான் இருக்க முடியும். எந்த இலக்கும் இல்லை, சம்பாதிக்க வேண்டியதில்லை, மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை என்ற ஒரு நிலை லூசுக்கு தான் கிடைக்கும். ஆனா அறிவுள்ள ஒருவனாக இருக்கிறான் என்றால் அவன் கண்டிப்பாக உலகத்தினுடைய ஆதாயங்களில் பொருளாதாரத்தை திரட்டுவதிலே அவன் அலட்சியமாக இருக்கவே மாட்டான் என்ற தகவலை அல்லாஹ் சொல்கிற பொழுது யஅலமூன ஸாஹிரம் மினல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையினுடைய உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை அவன் அறிந்து கொண்டான். வெளித்தோற்றம் உலகம்னா இப்படிதான், அப்பேற்பட்ட மனிதன் எதில் அவன் அலட்சியமாக இருக்கிறான் என்றால், வஹும் அனில் ஆகிரத்தி ஹும் காஃபிலூன். ஆனால் மறுமை பற்றிய விஷயத்தில் தான் அவர்கள் அலட்சியமாக இருக்கிறார்கள். உண்மையான யதார்த்த நிலை இதுதான். அலட்சியம் எதில் அதிகம் அதிகம் காணப்படுகிறது என்றால், உலக வாழ்க்கையை ஒப்பிட்டு மறுமையை பார்க்கிற பொழுது மறுமை விஷயத்தில் தான் அதிகமானவர்கள் அலட்சியமுடையவர்களாக இருக்கிறார்கள். தொழுது கொள்ளலாம், அல்லாஹ்வை பற்றி பயந்து கொள்ளலாம், இது செய்யல, இந்த ஹக்கை நிறைவேற்றவில்லை, நிறைவேற்றிக் கொள்ளலாம், இது கடமையாக்கப்பட்ட நிலையில் நான் இருக்கிறேன், அதை பிற்காலத்தில் நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகம் அதிகம் அலட்சியமுடைய மக்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் உலகத்தை பற்றி வெளித்தோற்றத்தை அறிந்து கொண்டு உலக விஷயத்தில் உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று நன்கறிந்து செயல்படுகிறார்கள். மறுமை என்று வருகிற பொழுது, இஸ்லாம் என்று வருகிற பொழுது அதில் அலட்சியத்தை வெளிப்படுத்தக்கூடிய மக்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் அர்-ரூம் 30வது அத்தியாயத்தினுடைய 7வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். இப்படி அலட்சியமாக ஒருவன் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் மறுமைக்குரிய பயணத்தில் அவன் எப்பேற்பட்டவனாக இருப்பான் என்று அல்லாஹ் சொல்கிற பொழுது 16வது அத்தியாயம் சூரத்துன் நஹ்ல், தேனி என்பார்கள். அந்த சூராவினுடைய 109வது வசனம் ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், லா ஜரம அன்னஹும் ஃபில் ஆகிரத்தி ஹுமுல் காசிரூன். இவர்கள் யாரெல்லாம் இந்த உலகத்திலே அலட்சிய போக்கோடு மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடந்து கொண்டார்களோ அவர்கள்தான் உண்மையாகவே மறுமையில் நஷ்டமடைந்தவர்கள். மறுமை வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, மறுமைக்கு அவர்கள் போகிற பொழுது தங்களுடைய அலட்சியத்தினால் பொடுபோக்குத்தனத்தினால் மறுமையில் இவர்கள் நஷ்டமடைந்தவர்கள், நரகத்திற்குரியவர்கள் என்ற தகவலை அல்லாஹ் அலட்சியமாக மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிற வணக்க வழிபாடுகளில் மார்க்கத்தினுடைய வரைமுறைகளில் அலட்சியமாக இதுவா அப்படின்னு கடந்து போகக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், இவர்கள் தான் நஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள். வஹும் ஃபில் ஆகிரத்தி, மறுமை நாளில் ஹாசிரூன், நஷ்டவாளிகள் என்ற தகவலை அல்லாஹ் சொல்கின்றான். இப்ப நாம எதில் எதிலெல்லாம் நஷ்டத்தை அல்லது அலட்சியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, அற்பமாக அலட்சியமாக கருதி அந்த பாவங்களை செய்யக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்றால், வெளிப்படையான விஷயத்தில் எல்லோரும் சாலிஹானவர்கள் தான். ஒரு ஜமாத் இருக்கிறது, ஒரு சபையில் இருக்கிறோம், நல்ல விதமான வார்த்தைகள் பேசுவோம், அல்லது மார்க்கத்திற்கு முரணான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அதை வெளிப்படையாக பகிரங்கமாக பேசுவோம். இது தவறுங்க, இதெல்லாம் பாவம், செய்யக்கூடாது, இது செஞ்சா இறைவன்ட்ட போய் தண்டிக்கப்படணும், இறைவன் விசாரிப்பான், எப்ப செஞ்ச கேள்வி வரும். எல்லாத்தையும் வெளிப்படையாக எல்லோரும் அறிந்தவர்களாகத்தான் செயல்படுவோம். பாவம் செய்ய மாட்டோம். பிறருக்கு தீங்கிழைப்பது விஷயத்துல கூட மறைமுகத்துல தான் தீங்கிழைப்போம். வெளிப்படையான விஷயத்துல மறைமுக தீங்கெல்லாம் இழைக்க மாட்டோம். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ற மாதிரி உலகத்தில ஒரு வெளிப்படையான தோற்றத்தை நாம் என்ன செய்வோம், வெளிப்படுத்துவோம். இது பெரும்பான்மையான மக்களுடைய மனநிலையில் இருக்கிற ஒரு தகவல். பாவத்தை வெளிப்படையாக செய்தால், பாவத்தை நான்கு நபர்கள் அறிந்து கொள்கின்ற வகையில் செய்தால், நான் செய்யக்கூடிய பாவம் பிறருக்கு தெரியப்படுகின்ற அளவிற்கு நான் நடந்து கொண்டால், இவை அனைத்து விஷயங்களிலும் அவன் தன்னை தற்காத்துக் கொண்டவனாக, செய்யக்கூடாது அவன் பேசுவான், நான் செஞ்ச தப்பினால் அவன் கேள்வி எழுப்புவான், என்னை பற்றிய தகவல்களை ஊரெல்லாம் பரப்புவான் என்று ஏராளமானவர்கள் அறிந்து வைத்திருக்கின்ற சட்டத்தை எங்கே தவறு விடுகிறார்கள் என்றால், எங்கே அந்த தவறுகள் செய்யும் பொழுது அலட்சியத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்றால், தனிமையிலே இருக்கிற பொழுது ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹ்வை பற்றிய அச்சம் இல்லாமல், அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையற்றவர்களாக வெளிப்படையாக பார்க்கிற பொழுது இது தவறு, இது பாவம் என்று சுட்டிக்காட்டி பேசக்கூடியவர்கள், இதை நடைமுறைக்கு யதார்த்தமானது, இது சாத்தியமற்றது, மார்க்கத்திற்கு முரணானது, இது பாவம், இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அதே தனிமை என்று வருகிற பொழுது கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம, அல்லாஹ்வை பற்றி அச்சம் இல்லாம, யாரும் நம்மை பார்க்கவில்லை, யாருடைய பார்வையும் நம்முடைய செயல்பாடுகளை கவனிக்கவில்லை என்று சொல்லி தனிமையிலே ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு இஷ்டத்திற்கு ஏற்றாற்போல் செயல்படக்கூடிய சமூகமாக, சமுதாயமாக, மக்களாக இருப்பதை பார்க்கிறோம். இதற்காக ஏற்படக்கூடிய விளைவு என்ன? வெளிப்புறத்தில் எதுவும் செய்ய மாட்டோம், தனிமையில இருக்கிறோம், ஒரு வீட்டுல இருக்கிறோம், ஒரு அறையில இருக்கிறோம், யாரையும் போய் பார்க்கல, யாரை பற்றியும் கவலை இல்லை என்ற அச்சத்தை தாண்டி நான் தான் என்று இருக்குமே அந்த நிலையில் தவறுகள் செய்யக்கூடிய விஷயத்திலே இன்றைக்கு அநேக முஸ்லிம்களிடத்தில் அலட்சிய போக்கை பார்க்கிறோம். இப்படி அலட்சியமாக தனிமையில் இருந்தால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மதி யௌமல் கியாமா பிஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலின் திஹாமா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பிற்காலத்தில் ஒரு கூட்டம், ஒரு சமுதாயம் வரும், அவர்கள் திஹாமா என்று அழைக்கப்படுகின்ற மலை அளவிற்கு மிக பிரம்மாண்டமான நன்மைகள் செய்து கொண்டு இறைவன்ட்ட வருவார்கள். விசாரணை நடக்கிற நாள். அப்படி வருகிற பொழுது அவர்கள் செய்த அந்த நன்மைகளை அல்லாஹ் எப்படி ஆக்குவான் என்றால், ஃபயஜஅலுல்லாஹு அஸ்ஸ வஜல்ல, கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் அவர்கள் திஹாமா மலை அளவிற்கு மிக பிரம்மாண்டமான நன்மைகள் செய்து வந்த அந்த கூட்டத்தினுடைய நன்மைகள் ஹபாம் மன்சூரா, அதை எப்படி அல்லாஹ் ஆக்குகிறான் என்றால் சிதறும் தூசுகளாக அதை ஆக்கி விடுகின்றான்.
தூசிகள் என்ன செய்யும்? இங்க இருக்கக்கூடிய மேட்டு தட்டுனா அப்படியே தூசு எல்லாம் சிதறும், அப்படியே வெளியே வரும். அது மாதிரி அவர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் நாளை மறுமையில் சிதற விடுவான், தூசிகளாக அப்படியே கொட்டுவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது சௌபான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, இவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியவில்லை, இவர்களை பற்றிய எச்சரிக்கை எங்களுக்கு செய்யுங்க. இந்த கூட்டத்தினர்கள் யார்? இவர்கள் திஹாமா மலை அளவிற்கு நன்மைகள் செய்து வருகிறார்கள், ஆனால் அவர்களுடைய நன்மைகள் ஹபா மன்சூரா, அது தூசிகளாக அல்லாஹ் அதை பறக்க விடுகின்றான் என்றால் அவர்கள் யார்? எப்பேற்பட்ட மக்கள்? என்ன காரணத்திற்காக இவர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் சிதறும் தூசிகளாக மாற்றுகின்றான் என்ற கேள்விகளை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அமா இன்னஹும், அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் வேறு யாரும் இல்லை, இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், அதே போல ஒமின் ஜில்ததிக்கும் உங்களுடைய ரத்த பந்த உறவுகள் சார்ந்தவர்கள் தான், வேறு யாரும் கிடையாது, உங்களுள்ள இருக்கக்கூடிய மக்கள் தான், உங்களோட வாழ்ந்த மக்கள் தான் என்று சொல்லிவிட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வயஅخذூன மினல் லைலி கமா தஅخذூன், நீங்கள் எப்படி இரவு நேரங்கள்ல அல்லாஹ்வை வணங்குகிறீர்களோ, இபாதத்துகளில் ஈடுபடுகிறீர்களோ, அது போல அவர்களும் ஈடுபடுவார்கள். அப்புறம் ஏன் இவர்களுக்கு இந்த நிலைமை என்று வருகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வலாக்கின்னஹும், அறிந்து கொள்ளுங்கள், அவர்கள் ஏன் சிதறும் தூசிகளாக அவர்களுடைய நன்மைகளை அல்லாஹ் தூக்கி வீசுவான் என்றால், வலாக்கின்னஹும் அக்வாமன் இதா ஹலவ், அவர்கள் தனிமையில் இருந்தால். இங்கதான் கவனிக்கணும், அலட்சியம் மட்டும் எங்க ஏற்படுதுன்னா, இதா ஹலவ் தனிமையில் இருந்தால், பிமஹாரிஹிம் அல்லாஹ், அல்லாஹ் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறானோ அத்தனை தடைகளை உடைத்தெறிந்து விட்டு அவர்கள் வரம்பு மீறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது இப்னு மாஜா என்ற நூல்ல 4245வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இப்ப புரியுதா நம்ம எந்த விஷயத்தில் அலட்சியமா இருக்கிறோம்? பாவம் செய்யக்கூடாது அறிந்து வைத்திருக்கிறோம், பாவத்தை செய்தால் அல்லாஹ் பிடிப்பான் என்று அறிந்து வைத்திருக்கிறோம். சமுதாயம் பார்க்கிற அளவுக்கு செய்ய மாட்டோம், பிறர் பேசுகின்ற அளவுக்கு செய்ய மாட்டோம். எதில பாவம் செய்வதில் அலட்சியத்தை காட்டுகிறோம் என்றால், என் கையில போன், நான் தனிமையிலே, யாரும் என்னை பார்க்கவில்லை, அப்பொழுது ஒவ்வொருவரும் தன்னுடைய ஈமானை இழக்கக்கூடியவர்களாக, இறையச்சத்தை இறையச்சம் எனும் ஆடையை கலட்டி வீசிவிட்டவர்களாக, ஒவ்வொருவரும் தன்னுடைய செயலுக்கு தன்னுடைய ஒவ்வொரு வாய்ப்புகளை பயன்படுத்தி தனிமையிலே அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய திஹாமா என்ற மலை அளவிற்கு அவர்கள் நன்மை கொண்டு வருவார்கள். ஆனால் ஹபா மன்சூரா, சிதறும் தூசிகளாக அல்லாஹ் பறக்க விடுவான். இப்ப நன்மை செஞ்சது என்ன? அல்லாஹ்விடத்தில் மலை அளவுக்கு உங்களுடைய நன்மை வேண்டாம்.
அல்லாஹ் சொன்னபடி, இறையச்சத்தின்படி, அல்லாஹ் எந்த வரம்புகளோடு இந்த உலகத்தில் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொன்னானோ அந்த வரம்புகளுக்கு உட்பட்டவர்களாக நீங்கள் வாழ்ந்தால், அது தனிமையில் இருந்தாலும் அல்லது பல பேர் உங்களோடு இருந்தாலும், படைத்தவனுடைய பார்வை என் மேல இருக்கு. நான் எந்த நேரத்திலும் அவனுடைய பார்வையை தாண்டி ஒரு நொடி ஒரு நிமிடம் என்னால் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட தனிமையில் இருக்கிற பொழுது இன்றைக்கு அநேகமான மக்கள் பாவங்கள் செய்வதில் அலட்சியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்ப இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ இப்படி எல்லாம் நடந்து கொண்டு சமுதாயத்தில் நல்லவன் மாதிரி, தொழுவன் மாதிரி, சாலிகான மக்கள் மாதிரி, நாலு பேருக்கு உபதேசம் செய்வனாக இருந்து கொண்டது உலகத்தை வேண்டுமானால் ஏமாற்றி விடலாம். உன்னை நம்பியவர்களை நீ நல்லவன் என்று நிரூபித்து விடலாம். தனிமையில நீ யார், ரப்புல் ஆலமீன் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற அச்சத்தை அலட்சியமாக செய்யக்கூடிய பாவங்களை குறித்து இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அறிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய பாதிப்பு! ஒரு சிறிய நன்மை அல்ல, ஒரு கிலோ எடையில நன்மை அல்ல, திஹாமா என்ற மிக பிரமாண்டமான மலை அளவிற்கு நன்மை செய்து அதை தூசிகளாக அல்லாஹ் பறக்க விடுகிறான் என்றால் நீங்கள் செய்த காரியம் என்ன? தனிமையில் அல்லாஹ்வை பற்றி அச்சமில்லாமல் அலட்சியத்தோடு நடந்து கொண்டதனுடைய விளைவுதான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் என்றால், இது மாதிரியான வாய்ப்புகளை நன்மைக்கான நேரமாக வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு தகவல். இரண்டாவதாக, இன்றைக்கு சமூகத்தில் நிலவக்கூடிய மிகப்பெரிய அலட்சியம், ஆனால் அது பயங்கரமான பாவம். அது என்ன? கடன் வாங்கக்கூடிய விஷயம். ஒருத்தர் நமக்கு தேவை இருக்கிறது. எல்லா மனிதர்களும் சரிசமம் இல்லை. அல்லாஹ் ஒருத்தரை உயர்ந்த நிலையில், இன்னொரு சகோதரனை தாழ்ந்த நிலையில், இன்னொரு சகோதரனை நடுநிலையான நிலையில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்பொழுதுதான் இந்த உலகம் இயங்கும். அப்படி பொருளாதாரம், காசு பணம் தேவை ஒருவருக்கு தேவைப்படுகிற பொழுது கடனை பெறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். கடனை வாங்கக்கூடியவர்கள் வாங்கும் பொழுது காட்டக்கூடிய அந்த நம்பிக்கையான வார்த்தை, உங்கள்கிட்ட வாங்குற பைசா அடுத்த நிமிடம் அடுத்த நாள் என்னங்க நீங்க போய் என்கிட்ட கேட்கறீங்க, இப்ப ஏதோ ஒரு அவசர சூழ்நிலை, அதற்காக உங்கள்கிட்ட வந்திருக்கேன். எல்லா நம்பிக்கைக்கு ஏற்படக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ஜோடித்து பேசி விடுவார்கள், கடனை வாங்கிட்டு போயிடுவாங்க. கடன் கொடுத்தவன் புலம்பிட்டே இருக்கான். எதுக்கு கொடுத்தோம்? அவருடைய கொடுத்த கடன், கடன் வாங்கியவர் யார், அவருடைய பெயர் கூட சொல்லக்கூடாது என்று இருக்கிறவன் கூட அவருடைய பெயரை வெளிப்படுத்தி அசிங்கப்படுத்தக்கூடிய வேலைகளும் நடக்கிறது. பெரும்பான்மையான இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்திலே நம்மளுடைய பகுதியில் கடன் என்ற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவ்வளவு அதில் முறைகேடு, கொடுத்த வாக்குகள் மீறுவது, வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாம இருந்தா கொடுக்க மாட்டேனா? பேச்சு இல்லாததால வாங்கினேன், இருந்தா திருப்பி கொடுக்க தெரியாதா? சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டு பிளவுகள் ஏற்பட்டு இன்றைக்கு கடன் என்ற அந்த பாவத்திலே அலட்சியத்தை வெளிப்படுத்தக்கூடிய முஸ்லிம் சமுதாயமாக நம்ம இருக்கிறோம். கடன் எந்த அளவுக்கு ஆபத்தானது, எந்த அளவுக்கு பயங்கரமானது, எந்த அளவுக்கு உங்களுடைய மறுமை நம்பிக்கை நாசப்படுத்தக்கூடியது, எந்த அளவுக்கு சோழத்தையே குட்டிச்சோராக்கக்கூடியது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாத்திலே ஆகச் சிறந்த ஒரு ஹையஸ்ட் டாப் மோஸ்ட் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய வணக்கம் எது? அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய உயிரை தியாகம் செய்வது. ஷஹீத், அல்லாஹ்வுக்காக என்னுடைய உயிர் போகட்டும், அல்லாஹ்விற்காக ஒட்டுமொத்த உலக வாழ்க்கை இழக்கட்டும் என்று சொல்லி அல்லாஹ்விற்காக தங்களுடைய பொருளாதாரத்தால் உயிரால் தியாகம் செய்யக்கூடியது ஷஹீத் என்போம். அப்பேற்பட்ட உயரிய நிலையில் இருக்கக்கூடிய ஷஹீதாக இருந்தாலும் அத்தனை பாவங்களும் அல்லாஹ் மன்னிப்பான். அந்த ஷஹீதுக்கு கடன் இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, முஸ்லிம் புகாரி போன்ற ஹதீஸ் நூலில் இடம்பெற்றிருக்கிறது, யுக்ஃபரு லிஷஹீத் குல்லதம், அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஷஹீதுடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். இல்லத்தை அந்த இறந்து போன ஷஹீதுக்கு கடன் இருந்தால் அந்த கடனை தவிர. யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய பாவம். ஆனா ஒருத்தன் கிட்ட வாங்கக்கூடிய ஒத்த ரூபாய் இல்லை, 5 பைசாவாக இருந்தாலும் அது உனக்குரியது அல்ல, அடுத்தவனுடைய ஹக்கு அது. அவன்கிட்ட வாங்கின காசு திருப்பி கொடுக்கக்கூடிய எண்ணத்தோடு வாங்க. அல்லாஹ் உனக்கு உன்னுடைய கடனை அடைப்பதற்கு உதவி புரிவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இதில் எச்சரிக்கை காட்டினார்கள் என்றால், நபிகளாருடைய காலத்திலே கடன் வாங்கப்பட்ட ஜனாசா ஒன்று வரும். ஆரம்ப காலத்திலே எந்த நிதி நிறுவனங்கள் இல்லாம, பைத்துல் மால் இல்லாத ஆரம்ப நேரத்தில் கடன் வாங்கப்பட்ட மௌத்தா போவாரு. அல்லாஹ்வுடைய தூதர் விசாரிப்பாங்க, இறந்து போன சகோதரர் கடன் இருக்கா? இல்ல, தொழ வைப்பாங்க. இன்னொரு ஜனாசா வரும், இறந்து போன இந்த சகோதரருக்கு கடன் இருக்கா? இருக்கு. அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய தோழருக்கு நீங்க தொழுகை வச்சுக்கோங்க, நான் தொழுகை வைக்க மாட்டேன். ஜனாசா தொழுகை கூட கடனாளிகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வைக்கவில்லை. அதுக்கப்புறம் பைத்துல் மால் வந்துச்சு. இஸ்லாத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பைத்துல் மால் இருந்து அவருக்கு கடன் இருந்தால் அந்த கடனை அடைத்து தொழ வைப்பாங்க. அது வேறு. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இதுல முக்கியத்துவம் செலுத்தினாங்க. கடன் ஆன நிலையில் ஒருவர் மௌத்தா போனா ஜனாசா தொழுகை நான் வைக்க மாட்டேன், நீங்க வச்சுக்கோங்கன்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் நபி தோழர்களுக்கு. இப்போ அவ்வளவு ஒரு பாரதூரமான விஷயம். அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரே தியாகம் செய்த ஒரு ஷஹீத், அந்த உயரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவனுடைய ஒட்டுமொத்த அவன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிற பொழுது கடன் என்ற ஒரே ஒரு பாவம் இருந்தால் அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் என்கிறான் அல்லாஹ்.
இதுல வந்து நம்ம எவ்வளவு அலட்சியத்தை இன்றைக்கு கடைபிடிக்கிறோம். கொடுத்துடலாம், கொடுக்க மாட்டோமா? இந்த வருஷம் இல்ல அடுத்த வருஷம், அடுத்த மாசம், ஏன் கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னேனா, அட மௌத்தா போட்டேனா, எவன் அடைப்பான், எவன் கொடுப்பான்? அந்த அச்சம் இல்லாமல் இந்த அளவுக்கு இன்றைக்கு அலட்சியம் செய்யக்கூடிய மக்களை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு குர்ஆன் வசனம் பேசுகிறது என்றால், இந்த சொத்துக்கள் பிரித்து கொடுக்கிறோம் இல்ல வாரிசுகளுக்கு, அந்த சொத்துக்கள் எனக்கு இருக்கு, என் பிள்ளைக்கு நான் கொடுக்கணும்னா எனக்கு கடன் இருந்தால் அப்போ என்ன செய்யணும்? மார்க்கம் சொல்லுதுன்னா, மின் பஅதி வசியத்தி யூஸா பிஹா அவ்தைன், கடனை அடைத்த பிறகுதான் உன் சொத்து பங்கிடணும். சொத்துகள் வாரிசுகளுக்கு கொடுக்கணும் இஸ்லாம் சொல்லுது. ஆனால் சொத்து உள்ளவனுக்கு கடன் இருக்கு, சொத்து போய் பிரிச்சு கொடுத்துறாத, உன் கடனை அடை, கடன் எவ்வளவு இருக்கு அதை அடை, அதற்கு பிறகு உன்னுடைய வாரிசுகளுக்கு நீ சொத்துகள் பிரித்து கொடு என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சூரத்துன் நிசால பேசுகின்றான். அப்போ கடன் இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்ப காலத்தில் ஜனாசா தொழுக வைக்க மாட்டாங்க. கடன் இருந்தால் உன்னுடைய சொத்துக்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்னால் அதை கடனை அடைத்த பிறகுதான் உன்னுடைய வாரிசுகளுக்கு சொத்து கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய வசனம் பேசுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒருவன் ஷஹீதான நிலையில் அல்லாஹ்வை அடைந்தாலும் கடன் இருந்தால் அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னிக்கவே மாட்டான் என்ற தகவலை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு இதில் நம்ம கவனம் செலுத்தணும். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கடனை வாங்குறீங்களா, என்ன மனநிலையில வாங்கணும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பொழுது, மன் அகத அம்வாலன் நாஸ், யார் மக்களிடத்துல கடன்களை வாங்குறாங்களோ, தேவை இருக்கும், இல்லாம எந்த மனிதனும் கிடையாது. அவன் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கும் தேவைப்படும் சில கோடி. அப்ப அப்படி மக்களிடத்தில் நீங்கள் பொருளாதாரத்தை பணமாக கடனாக நீங்கள் வாங்கினீர்கள் என்றால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த மனநிலையோடு நீங்கள் வாங்க வேண்டும் என்றால், யுரீது அதாஹா, நான் எப்படி அந்த கடனை வாங்குகிறேனோ அதே மாதிரி திருப்பி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்க வாங்குங்க. அப்படி நீங்கள் வாங்கினீர்கள் என்றால் அதல்லாஹு அத்தல்லாஹு அன், அல்லாஹ் அவரை கடன் செலுத்துவதற்கு உதவி புரிவான். அல்லாஹ் சொல்லக்கூடிய தகவல் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கால் கடனை வாங்கிவிட்டு கொடுக்க கூடாத எண்ணத்தில் நீங்கள் யார் வாங்கி என்றாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் அவரை அழித்து விடுவான். சாதாரண விஷயம் இல்லைங்க. நீங்கள் வாங்கக்கூடிய கடனாக இருந்தாலும் கொடுக்கிற எண்ணத்துல வாங்கணும். இல்ல இவன்ட்ட நிறைய பணம் இருக்கு, திமிரில் அலையறான், கொடு 2 லட்சம் 10 லட்சம் வாங்கிட்டு இவன் நாசமாக போகணும், இவன் அழியணும் என்று நீங்கள் தீர்மானித்தீர்கள் என்றால் அல்லாஹ் சொல்கின்றான், ஒமன் அகத யுரீது இத்லாபஹா இத்லபஹல்லாஹ், யார் கடனை வாங்கி திருப்பி தரக்கூடாது என்ற எண்ணத்திலே அவன் அழிய வேண்டும் என்று எண்ணத்தில் வாங்குகிறார்களோ அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவான், நாசமாக்கி விடுவான் என்ற தகவலை புகாரி என்ற ஹதீஸ் நூலில் 2387வது இலக்கத்தில் நம்ம பார்க்க முடியும். அப்போ இதுல நாம இன்றைக்கு அலட்சியமாக இருக்கிறோம். முஸ்லீம் சொல்றோம், பிறரிடத்துல வாங்கக்கூடிய கடன்களை அடைக்க முடியாமல் வீட்டை விட்டு ஊரை விட்டு ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய முஸ்லிம் சமுதாயம் பார்க்கிறோம். இது வந்து பயங்கரமானது, ஆபத்தானது, உங்களுடைய மறுமை வாழ்க்கையே அழித்து நாசமாக்கக்கூடியது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு தகவல். இறுதியாக இன்றைக்கு வயதான இளைஞர்கள் அப்பப்ப தோன்றுவார்கள். அதுவும் வெள்ளிக்கிழமை ஆனா எந்த விஷயம் அது அலட்சியமாக இருக்கிறோம்? முடிகள் நரைந்து வெள்ளை வெள்ளையன்னு ஆன பிறகு வெள்ளிக்கிழமை காலை ஆனா பல வயதான இளைஞர்கள் தோன்றுவார்கள் சமுதாயத்தில். புரியலையா? கருப்பு நிற டையை தன்னுடைய முடிகளுக்கு சாயமிடுவார்கள். இன்றைக்கு முஸ்லிம் சொல்றாங்க. அப்படியே அவருடைய ஒரு வாரம் சனிக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை இரவு வரைக்கும் வெள்ளை வெள்ளையேன்னு இருந்த முடிகள் வெள்ளிக்கிழமை காலை ஆன உடனே முடிகளுக்கு கருப்பு நிற சாயமிட்டு வயதான இளைஞர்களாக தோற்றமளிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பாரதூரமானது. இன்றைக்கு சமுதாயத்தில் தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவங்க, நாங்க அந்த முஸ்லிம் இந்த முஸ்லிம் என்று பேசக்கூடியவங்க அநேகமானவர்கள் கருப்பு நிறத்தில் டை அடிப்பது, சாயமிடுவது. இஸ்லாம் சொல்லுது. எதை சொல்லுது? கருப்பு கண்டகரே நிற்கக்கூடிய, கருகரே நிற்கக்கூடிய அந்த கருப்பு நிறத்தை தவிர கருப்போடு பச்சை, கருப்பச்சை, கருநீலம் அப்படி கலந்தா பிரச்சனை இல்லை. வெறுமனே கருப்பாக இருக்கக்கூடிய அந்த சாயத்தை நீங்கள் பூசக்கூடாது. முடிக்கு சாயமிடுவது அல்லாஹ்வுடைய தூதர் யூதர்களுக்கு மாறு செய்யுங்க. எப்படி யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற விஷயத்திலே யூதர்கள் தாடி வைக்க மாட்டாங்க, நீங்க தாடி வைங்க, மீசையை கத்தரிங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு சொன்னார்களோ அதே போல யூதர்களுக்கு நீங்கள் மாறு செய்யுங்க. அவர்கள் தங்களுடைய வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய முடிகளுக்கு சாயமிட மாட்டார்கள் யூதர்கள். முஸ்லிம்களாகிய நீங்கள் உங்களுடைய வெள்ளை நிற முடிக்கு நீங்கள் சாயமிட்டுக் கொள்ளுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இன்றைக்கு சமுதாயத்தில முடிக்கு சாயமிட வேண்டும் என்ற அந்த விஷயத்தை கூட அலட்சியத்தின் வெளிப்பாடாக கருப்பு நிற டையை, அந்த சாயத்தை இட்டு இளைஞர்களை போல காட்டிக் கொள்கிறார்கள். இது எவ்வளவு ஆபத்தானது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற பொழுது சுனன் நசாய் என்ற ஹதீஸ் நூல்ல 5075வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு செய்தி. இது மாதிரியான கருப்பு கலர்ல தங்களுடைய முடிகளுக்கு சாயமிட்டுக் கொள்வது எவ்வளவு பாரதூரமானது என்றால் அவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள். சொர்க்கத்திற்கின்ற வாடை இருக்கிறது, அது கூட அவர்கள் நுகர மாட்டார்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் இது ஒரு பாவம், இதனால் மறுமையை நாசமாக்கப்படும், எந்த கவலையும் இல்லை. ஏன்? வஹும் ஃபில் ஆகிரத்தி ஹும் காஃபிலூன். மறுமை விஷயத்தில் அவர்கள் அலட்சிய போக்கோடு இருக்கிறார்கள். ஹுமுல் காசிரூன், இவர்கள் தான் நஷ்டமடைந்தவர்கள். மறுமை விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிற ஒவ்வொரு சட்டத்தையும் இது அற்பமானது, சின்னஞ்சிறியது என்று நீங்கள் அலட்சியத்தை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் இன்னும் ஏராளமான அலட்சிய போக்குகள் இந்த சமூகத்தில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நேரங்கள் கிடைக்கிற பொழுது அது தொடர்ச்சியாக அலட்சியமாக கருதப்படுகின்ற பாவங்கள் இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான தொடர்புடையாக பேசப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.